Cryopreservation. Cryopreservationன்றது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வீட்டில் எப்படி ரெஃப்ரிஜரேட்டரில் காய்கறியை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்கள் லேபில் ஹியூமன் எக், sperm and எம்ப்ரியோவை ஃப்ரீஸ் பண்ணி வைப்போம். ஆனால் ஃப்ரிட்ஜில் கிடையாது, liquid nitrogen சொல்லக்கூடிய -196 டிகிரி செல்சியஸில் நாங்கள் அதை ஃப்ரீஸ் பண்ணி வைப்போம். எது எதுக்கெல்லாம் இந்த cryopreservation use ஆகும்? ஃபர்ஸ்ட் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் எக் ஃப்ரீசிங்காண்டி அவங்க எக்கை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. எனக்கு இப்போதைக்கு குழந்தை வேணாம், ஒரு 5 வருஷம் கழிச்சு குழந்தை பிளான் பண்ணுறேன்ற பட்சத்தில் இன்னைக்கு அந்த எக்கை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுப்பாங்க. அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட் கீமோதெரப்பி treatment போகிறதுக்கு முன்னாடியும் எக்கை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி மேலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் இதே மாதிரி கேன்சர் treatment போகிறதுக்கு முன்னாடி ஸ்பெர்மை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுப்பாங்க. இல்லை நாங்கள் வந்து அந்த நேரத்தில் ப்ரொசீஜர் நடக்கும்போது நாங்கள் ஊரில் இருக்க மாட்டோம், வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்க்குறோன்ற பட்சத்துலையும் நாங்கள் ஸ்பெர்மை கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். இல்லை அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஓபியூ ப்ரொசீஜர் நடக்கிற அன்னைக்கு கலெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்கள் முன்னாடியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி எம்ப்ரியோஸையும் நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுப்போம். எம்ப்ரியோஸ் வந்து இந்த பேஷண்ட் வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் சைக்கிளில் ஒரு குழந்தை பெற்றுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அந்த எம்ப்ரியோவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு மிச்சம் இருக்க எம்ப்ரியோவை நாங்கள் ரிமைனிங் ஃப்ரீசிங்லேயே வச்சிருப்போம். அவங்க அடுத்த குழந்தை இல்லை அடுத்த சைக்கிள் ஃபெயில்டு சைக்கிளுக்கு அப்புறம் அடுத்த சைக்கிள் குழந்தை வேணும் பட்சத்தில் அந்த ஃப்ரீஸ் பண்ண எம்ப்ரியோவை நாங்கள் ஃபியூச்சர் பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணுவோம். இதுதான் cryopreservation.